رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد أكرم الأولين والآخرين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين، وعلينا معهم يا أرحم الراحمين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله ونفعنا بعلومه آمين. <clears throat> إنه قال: <clears throat> باب ما جاء أن الأعمال بالنية والحسبة ولكل امرئ ما نوى. فدخل عليه الإيمان والوضوء والصلاة والزكاة والحج والصوم والأحكام. وقال الله تعالى: قل كل يعمل على شاكلته على نيته. <clears throat> نفقة الرجل على أهله يحتسبها صدقة. فقال النبي صلى الله عليه وسلم: ولكن جهاد ونية. <clears throat> ஆமால்கள் நெய்யத்தை கொண்டும் ஹிஸ்பத்தை கொண்டும் உண்டாகின்றன, சவாபுகள் கொடுக்கப்படுகின்றன. நெய்யத் எண்ணங்கள், ஹிஸ்பத் நன்மையை எதிர்பார்த்து செய்வது. எண்ணங்களும் இருக்கணும், எந்த அமலை செய்கிறோன்னு அல்லாஹ்விடத்தில் நன்மை பெறுவதற்காக செய்கிறேன் என்ற எண்ணமாகவும் இருக்கணும்.
பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள் என்பது மனதில் வரும். ஓடுறவன் நான் ஓடுறேன் நினைப்பான், படிக்கிறவன் நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு மனசில் வரும். நிய்யத்து இல்லாமல் எந்த அமலும் உண்டாகிறது இல்லையே. எதை நினைக்கிறானோ அதை செய்கிறான். அந்த நிய்யத்துக்கு அடுத்து அந்த நிய்யத்தில் ஹிஸ்பத் ஜாயிண்ட் ஆகணும், நன்மையை பெறுதல், நன்மையை எதிர்பார்த்து அந்த அமலை செய்யணும். ஓடுனா ரத்த ஓட்டம் உடம்புல உண்டாகும். நான் ரத்த ஓட்டத்தை அதிகமாக்குவதற்காக ஓடுகிறேன் என்பது ஹிஸ்பத்தில் வராது. வலிக்குல்லிம்ரியின் மானவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் நினைப்பது கிடைக்கும். மானவா, உடற்பயிற்சி செய்கின்றவன் தன்னுடைய காலையும் கையையும் இந்த பக்கம் அந்த பக்கம் அசைத்து, அந்த அசைப்பதின் காரணமாக அவனுடைய கையிலே முழங்கைக்கு மேலே கம்கட்டுக்கு கீழே ஒரு விதமான ஒரு உப்புதல் ஏற்படுகிறது, அல்லது நெஞ்சிலே மார்பகத்தில் உப்புதல் ஏற்படுகிறது. உடற்பயிற்சி செய்வதற்காக இந்த அமைப்பை உண்டாக்கணும் என்னுடைய உடலை என்று நினைப்பதின் காரணமாகத்தான் அது உண்டாகிறது. அதே மாதிரி கையை அசைக்கிறான், காலை அசைக்கிறான், உடம்பை உழைக்கிறான், கஷ்டமான வேலை செய்கிறான், விறகு பழக்கிறான், பாறை இடிக்கிறான். அவனுக்கு உடற்பயிற்சி செய்பவனுடைய அந்த அசைவு தான் இருக்குது. ஆனால் அவன் கையெல்லாம் பயில்வான் கையிலுமா இருக்கிறது இல்லை, அவனுடைய மார்பகம்லாம் அப்படி இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, அந்த வேலையை அவன் செஞ்சாலும் நான் என்னத்துக்கு செய்கிறேங்கும் போது என்னுடைய உடல் வாகு அப்படி அமையணும் என்ற அந்த தன்மை அவனுக்கு இருக்கிறதில்லை. நான் எனக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்கணும் பணம் அசர் நேரத்தில், என் குடும்பத்தை நடத்தணும், அந்த எண்ணத்துக்காகத்தான் அவன் செய்கிறான். இல்லை குல்லம்பிரியின் மாணவா, ரொம்ப பெரிய முக்கியம், எதற்காக நீ செய்கிறேன் என்று அது கிடைக்கும். ஃபதஹல ஃபீஹி, இதில் ஈமான் வந்து விட்டது, ஒது வந்து விட்டது, சலாத்து, ஜக்காத்து, ஹஜ்ஜு, சௌம், அஹ்காம் எல்லாமே இந்த நீயத்துக்குள்ளால் வந்துருச்சு.
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஈமானுக்கு நீயத், ஒலுவுக்கு நீயத், சலாத்துக்கு நீயத், ஜக்காத்துக்கு நீயத், ஹஜ்ஜுக்கு நீயத், சௌமுக்கு நீயத், எல்லா அஹ்காம்களுக்கும் நீயத் இல்லாமல் எதையும் செய்யக்கூடாது. வகால அல்லாஹு தஆலா, சொல்லுங்கள் நபியே, குல்லுன் ஒவ்வொரு நபரும் ஏமலு அலா ஷாக்கிலத்திஹி அலா நீயத்திஹி. இந்த ஆயத்துக்கு ஷாக்கிலத்தின் குரானில் இருக்குது. இமாம் புகாரி நீயத்தின் பொருள் சொல்கிறார். அவங்க அவங்களும் அவங்க அவங்களுடைய எண்ணத்துக்கு தோதுவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. செயல் ஒன்றா இருக்கும், ஆனால் நீயத்து வேறையாக இருக்கும். நான் அந்த செயல் தானே செஞ்சேன், நீ அந்த செயல் தானே செஞ்சேன், எல்லாம் ஒன்று தானேன்னு சொல்ல முடியாது. இமாம் புகாரி ஷாக்கிரத்திஹி நீயத்திஹி உடைய பொருள் சொல்கிறார். ஆனால் லொகத் அர்த்தத்தின் பிரகாரம் ஷாக்கிலத்துக்கு என்ன சொல்லணும்னு சொன்னால் இயற்கை சுபாவம், முனாசபத்தை தபையா. அவங்க அவங்களும் அவங்களுடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுறாங்க. அவங்க அவங்களும் அவங்க அவங்க சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி. உன் சுபாவம் வேறு, என் சுபாவம் வேறு. என்கிட்ட வரக்கூடிய அமல் என்னுடைய தபியத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும், உன்கிட்ட இருக்கிற அமல் உன்னுடைய தபியத்திற்கு தகுந்த மாதிரி வரும். நஃபகத்து ரஜுலி அலா அஹ்லிஹி, ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்வது. அகலில் எல்லாம் வரும், மனைவி வரும், அம்மா வருவாங்க, அத்தா வருவாங்க, புள்ள வரும். இன்றைக்கி மத்தியானம் சாப்பிடணும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் ஜோப்புலேருந்து ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் எடுத்து செலவு செய்கிறார். மீன் வாங்குறார், கறி வாங்குறார், கத்திரிக்காய் வாங்குறார், பச்சை மிளகா வாங்குறார், இஞ்சி வாங்குறார். சதகத்துன், எல்லாம் சதக்கா. ஏத்தசிபுஹா, நன்மையை எதிர்பார்த்தவராக இந்த நஃபகாவை எதுக்கு செய்கிறாருண்டா, என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவது என் மீது கடமை, என் மீது கடமையான அமலை நான் நிறைவேற்றுறேன், எனவே நான் இன்றைக்கி மதியான உணவுக்காக உண்டான ஒரு 1000 ரூபாய் செலவு செய்கிறேன் என்கிற அந்த எண்ணம் இருக்குமே ஆனால் சதக்காவாக இருக்கும்.
சதகா என்றால் கயிறுக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும், குடும்பத்தில் அல்லாதவங்க வேறு யாருக்காவது கொடுக்கணும், அப்போ தான் அதுக்கு சவாப் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிக்கோ அம்மாவுக்கோ அத்தாவுக்கோ பிள்ளைக்கெல்லாம் கொடுத்தா அதுக்கெல்லாம் சவாப் இல்லை அப்படின்ட்டு பைத்தியக்காரத்தனம் நடந்துடக்கூடாது. தெளிவாக சொல்லிட்டாங்க, நஃபகத்துர் ரஜுலி அலா அஹ்லிஹி சதக்கத்துன். நஃபகத்துர் ரஜுல் என்பது முபுத்ததா, சதக்கத்துன் என்பது ஹபர். யஹ்தசிபுஹா ஹால், யஹ்தசிபுஹா ஹால். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதுன் வனியத்துன். மக்கா வெற்றி அடைந்து விட்டது, இனிமேல் ஹிஜ்ரத்துக்கு வேலை இல்லை. காஃபிர் கையில் இருந்துச்சு மக்கா. ஈமான் கொண்ட உடனே மக்கா விட்டு வெளியே வந்துடணும், நபி இருக்கிற ஊருக்கு வந்துடணும். ஹிஜ்ரத்தை ஒரு இபாதத்தாக ஆக்கப்பட்டுருந்துச்சு, அதுக்கு பாக்கி சவாபெல்லாம் கிடச்சிச்சு. சொல்லிட்டாங்க, இப்போ இனிமேல் ஹிஜ்ரத்தெல்லாம் இல்லை. எப்போ மக்கா வெற்றி அடைந்து விட்டதோ மக்காவிலேருந்து நாடு துறக்குதல் அது இபாதத் அல்ல. ஆனால் ஜிஹாத், ஊர்லேருந்து ஜிஹாது செய்வதற்காக வெளியே போறியா சவாபு கிடைக்கும். ஜிஹாத் இருக்கிறது, நீயத்தும் பாக்கி இருக்கிறது. சந்தர்ப்பம் இப்போ இல்லை, எப்போ கிடைக்குதோ அப்போ நான் செய்வேன். நான் இருக்கிற இடத்துல என்னுடைய ஈமான் இஸ்லாத்தின் பிரகாரம் செயல்பட முடியலைன்னு சொன்னால் நான் எனக்கு என்னுடைய ஊர் பெருசல்ல, என்னுடைய சொத்து பெருசல்ல, என்னுடைய ஈமானை காப்பாற்றணும், வெளியே போனால் தான் காப்பாற்ற முடியும் என்கிற நிலை வந்தால் நான் வெளியாகிடுவேன் என்கிற அந்த நெய்யத்து இருக்கணுன்ட்டான். வலாக்கின் ஜிஹாதுன்னு ஒரு நெய்யத்தும். எவ்வளோ பெரிய தலைப்பு இப்போ சொல்லப்பட்டது எல்லாம் தலைப்பு, தர்ஜுமத்துல் பாப். தலைப்பு இல்லாமல் இமாம் புகாரி ஹதீஸ் சொல்லவே மாட்டார். அவர் தலைப்பு போட்டு தான் பேசுவார். மூணு தலைப்பு இருக்குது இதில். இதனை ஒரு தலைப்பு அல் ஆமால் பின்னியா, இன்னொரு தலைப்பு அல் ஹெஸ்பா. ஹெஸ்பா நீயத்தை ஹாதிராக ஆக்குதல், செயல்படும் போது நீயத்து மனசில் வரணும். மூணாவது தலைப்பு லிக்குல்லி முறையின் மாணவா. மூணு தலைப்பு இருக்குது.
பல தடவை சொல்லியிருக்கிற இமாம் புகாரி வந்து ஒரு பாடத்துக்கு பின்னால் ஒரு பாடத்தை சொல்கிறாருன்னு சொன்னால் முனாசபத்து இருக்கும், ரபுத்து இருக்கும், இணைப்பு இருக்கும். இஷ்டத்துக்கெல்லாம் பாடத்தை அவர் அமைக்கலை. நல்லா ஆய்வு செஞ்சு இந்த பாடத்துக்கு பின்னால் இந்த பாடத்தை வைக்கணும், இந்த பாடத்துக்கு பின்னால் இந்த பாடத்தை வைக்கணும்னு சொல்லி, இதுக்கு முந்தைய உள்ள பாடம் அப்துல் கைஸ் அவர்கள் தூதுக்குழுவினர்கள் வந்து சுவால் செஞ்சாங்க. எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நாங்கள் சொர்க்கலோகத்துக்கு போகணும், அந்த அமலை நாங்கள் செஞ்சின்னு சொல்லி நபியும் அமலை கற்றுக் கொடுத்தாங்க. அதானே இதுக்கு முந்தி உள்ள பாடத்துடைய சாரம் அதானப்பா. இந்த பாடம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அந்த அமல்கள்லாம் சொர்க்கலோகத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் அந்த அமலோடு சேர்ந்து நல்ல நீயத்து இருக்கணும். நீயத்து இல்லைன்னா முடியாது. தொழுகிற தொழுகை நீயத்து என்ன, ஜக்காத்து கொடுக்குற ஜக்காத்துடைய நீயத்து என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தான். நல்ல நீயத்தோட ஜக்காத்து கொடுத்தா, நல்ல நீயத்தோட ஹஜ்ஜுக்கு போனால், நல்ல நீயத்தோட தொழுதா சொர்க்கலோகத்துக்கு கொண்டு போகும். எனவே எந்த அமலாக இருந்தாலும் நீயத்து தேவைங்கிறதுக்காக வேண்டி இந்த ரபுத் வந்துருச்சு. அப்போ வளம பிரகாரம் அந்த கராமியாக்கள்னு ஒரு கூட்டம் இருக்குதா இல்லையா? அவன் என்ன சொல்லுவானோ, இக்ராரும் பில்லிசான் போதும்மா ஈமானுக்கு. அவனுக்கு மறுப்பு இது. ஈமான் என்பது அமல், ஈமான் என்பது அமல், அமல் இல்லாமல் ஈமான் இல்லை. எப்போ ஈமான் அமல்னு ஆயிடுச்சோ அந்த அமலுக்கு நீயத்து தேவை. அப்போ ஈமானுக்கு நீயத்து தேவை. இப்படி கொண்டு வர மந்திக்கு பாடம் அல் ஈமானு அமலுன் வக்குல்லு அமலின் லா புத்த லஹு மினன் நீயா ஃபல் ஈமானு லா புத்த லஹு மினன் நீயா. இப்போ ஈமானுக்கு நீயத்து தேவை, அமலுக்கு நீயத்து தேவை. به قال حدثنا عبد الله بن مسلمة قال أخبرنا مالك عن يحيى بن سعيد عن محمد بن إبراهيم عن علقمة بن وقاص عن عمر أن رسول الله صلى الله عليه وسلم قال الأعمال بالنية வலிக்குல் இம்ரிஇன் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தின் யதஸவ்வஜுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி. ஹதீஸ் வந்துருச்சு. மொதல் தலைப்பு என்ன? அல்லாமாலு பின் நிய்யா, தானே தர்ஜுமத்துல் பாபுடைய முதல் தலைப்பு. அதுக்கு தான் இந்த ஹதீஸ் ஆதாரம். இது புகாரி திறந்த உடனே முதல்ல படிச்சுட்டோம் நம்ம. அர்த்தம் சொல்லணுமா? திரும்பவும் ஃப்ரெஷ் படுத்திக்கங்க, சொல்கிறேன் பரவாயில்ல. அல்லாமாலு பின் நிய்யா, அமல்கள் நீயத்தை கொண்டு உண்டாகும். இமாம் ஷாஃபி. அமல்கள் நீயத்தை கொண்டு சவாபு கொடுக்கப்படும். இமாம் அல்லாஹ் அபு ஹனீஃபா. ஞாபகம் வருதா? ஞாபகம் வருதா வரலையா? எப்படி முடிக்கணும்? அமல்கள் நீயத்தை கொண்டு உண்டாகும், இல்லைன்னா உண்டாகாது. இமாம் அல்லாஹ் சொல்லுவாங்க, அமல்கள் நீயத்தை கொண்டு சவாபு கொடுக்கப்படும், உண்டாகிடும், சவாபு கிடைக்காது. நீயத்தை கொண்டு உண்டாகும், சவாபு கிடைக்கும். நீயத்தை இல்லைன்னாலும் உண்டாகும், இதை பிரச்சனை. நீயத்தை இல்லைன்னாலும் அப்போ சொல்லியிருக்கேன் ஒரு உதாரணம். எத்தனையோ பேர் கீழே விழுவுறான், கீழே விழுவும் போது நான் கீழே விழுவணும்னு நினைக்கிறதே இல்லை, கீழே விழுந்துடுறான். நான் கீழே விழுவணும்னு யார் நினைக்கிறானோ அவன் தான் தற்கொலை செஞ்சுக்குவான். நடந்து போயிட்டே இருக்கும்போது மாடியில் விளிம்பில் இருந்தான், டக்குன்னு கீழே விழுந்துட்டான். கீழே விழுவுன்னு நினச்சான் அவன், அது ஒரு அமல் தானே. ஆகவே நீயத்து இருந்தால் தான் உண்டாகுங்கிற அது பொருத்தமானதல்ல என்ற ரீதியில் இமாமுல்லாலும் பேசுவான். அந்த அடிப்படையில் தான் ஒது சுத்தம் உண்டாயிடும். ஒது செஞ்சால் தவாபு கிடைக்காது. ஒது செய்கிறேன் தொழுவதற்காக, ஒது செய்கிறேன் குரான் ஓதுவதற்காக, ஒது செய்கிறேன் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக நினச்சா சவாபு கிடைக்கும். அசல் பிரச்சனை ஒது உறுப்புகள் சுத்தமாக இருக்கணும். கால் சுத்தமாக இருக்கணும், முகம் சுத்தமாக இருக்கணும், கை சுத்தமாக இருக்கணும். சுத்தம் உண்டாயிடுச்சு, தொழுதுக்கலாம். சவாபு இல்லாத ஒதுவை கொண்டு தொழுதா தொழுகை கூடும். வலிகொல்லிம்ரியின் மானவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் நினைத்தது கிடைக்கும். ஃபமன் கானது ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வரசூலிஹி ஷர்த், ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வரசூலிஹி ஜவாப்.
மக்காவிலேருந்து மதீனாவுக்கு போனாங்க. ஏன் போனாங்கன்னு கேள்வி. இலல்லாஹி வ ரசூலிஹி போனாங்க. அப்போ அதுக்கு பேர் ஹிஜ்ரத்து இலல்லாஹி வ ரசூலிஹி. ஒன்று அமன் கானத்து ஹிஜ்ரத்து லி துன்யா யுசீபுஹா, எந்த துன்யாவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக புறப்பட்டாரோ அந்த துன்யாவுக்காக. அவைமராத்தின் சவோஜா, திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த ஒரு பொம்பளைக்காக. இப்படி இருந்துச்சுன்னா ஹிஜ்ரத்துஹு இலாமா ஹாஜர இலை, அவர் ஹிஜ்ரத்து அவர் எதன் பக்கம் செஞ்சாரோ அந்த தான். பொம்பளைக்காக செஞ்சால் பொம்பளை கிடைக்கும், ஆம்பளைக்காக செஞ்சால் ஆம்பளை கிடைக்கும். சவாபு கிடைக்குமா? சவாபு கிடைக்காது. به قال حدثنا حجاج بن منهال قال حدثنا شعبة قال أخبرني عدي بن ثابت قال سمعت عبد الله بن يزيد عن أبي مسعود عن النبي صلى الله عليه وسلم إذا أنفق الرجل على أهله يحتسبها, நன்மையை எதிர்பார்த்தவராக சவாபை பெற வேண்டும் என்று ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்தால் ஃபஹியலஹு சதகா, அந்த நஃபகா அவருக்கு சதகா பட்டி எல்லாம் பதிவாயிடும். இரண்டாவது தலைப்பு அல் ஹிஸ்பா. அல் ஹிஸ்பாவுக்கு இது ஆதாரம். به قال حدثنا الحكم بن نافع قال أخبرنا شعيب عن الزهري قال حدثني عامر بن سعد عن سعد بن أبي وقاص أنه أخبره أن رسول الله صلى الله عليه وسلم قال إنك لن تنفق نفقة لتبتغي بها وجه الله إلا أجرت عليها حتى ما تجعل في فم امرأتك. நீ ஒரு செலவை செய்வதில்லை, லன் துன்ஃபிக நஃபகத்தன், அந்த செலவை கொண்டு வஜ்ஹ அல்லாஹுவை நாடுவதற்காக அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி நீ ஒரு செலவு செய்வதில்லை. இல்லா உஜிர்த அலைஹா, அதற்கு கூலி கொடுக்கப்பட்டே தவிர.
அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி செஞ்சால் அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும், அதற்காக உண்டான கூலி கிடைக்கும். லிக்குல்லி முறையின் மாணவா. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஹத்தாமா தஜ் அலு ஃபீ ஃபமி இம்ரஅத்திக் ஃபீ ஃபமி இம்ரஅத்திக் ஃபீ காதலோடு ஆசையோடு அன்போடு பாசத்தோடு உன்னுடைய மனைவியின் வாயிலே நீ வைக்கின்ற ஒரு மிட்டாய் அல்லது ஒரு கவலம், ஒரு சாப்பாடு, ஒரு இறைச்சி துண்டு, அதற்கும் கூட இவ்வளவு தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க. உலகத்தில் யாரும் நினச்சி பார்க்க மாட்டாங்க, இதுக்கெல்லாம் எனக்கு சவாபு கிடைக்குது பொண்டாட்டிகிட்ட கொஞ்சுறதுனால, குழாதுறதுனால. ஹத்தாமா தஜாலு ஃபீ ஃபமிம்ரஅத்திக். தர்ஜுமாவுக்கு தர்ஜுமத்துல் பாபுக்கு தோதுவா 3 ஹதீஸ் வந்துருச்சு. இந்த ஹதீஸ் இங்கே வந்திருக்குது ஈமான் பாடத்தில், ஜனாயிஸ் பாடத்திலேயே தஃசீலாக வரும், வசாயா பாடத்தில் வரும். 383, 560, 632, 633, 806, 864, 943, 967. பாபு கவுலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மேலே உள்ள தர்ஜுமத்துல் பாபுல, மேலே உள்ள தர்ஜுமத்துல் பாபுல வலாக்கின்ன ஜிஹாதுன் வனிய்யத்துன்,
எப்படி?
வலாக்கின்ன ஜிஹாதுன் வனிய்யத்துன்
எல்லாம் இதில் தானே மாணவா. நான் தான் 3 ஆக்கிட்டேன், சுருக்கு தர்ஜுமத்துல் பாபையும் 3 ஆக்கிட்டேன், அதுக்கு தஃசீல் அது.
எப்படி வாசிக்கிறது?
வாசிக்கிறதா? வலாக்கின் ஜிஹாதுன் வனியத்துன், வலாக்கின் என்றாலும் ஜிஹாத் இருக்கிறது, நிய்யத் இருக்கிறது. ஹிஜ்ரத் இல்லை, பத்ததுக்கு பின்னால் என்ன இல்லை, அங்கே போய் சேர்த்துறாத. இது ஒரு துண்டு, முழு ஹதீஸில் ஒரு துண்டை மட்டும் எடுத்து சொல்லலாமான்னு சொன்னால் இமாம் புகாரியை பொறுத்தவரைக்கும் தாராளமாக சொல்லலாம், மேலே சொல்லிட்டாரு. இது வந்து ஜிஹாதுன் வனியத்துன் இன்னொரு ஹதீஸில் ஒரு துண்டு, அந்த துண்டை ஆதாரமாக காமிக்கிறார். பாபு கவுலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தீனு அன்னசீஹா.
தீன் என்பது நலம் நாடுவது. தீன் என்பது நலம் நாடுவது. எல்லாருக்கும் நல்ல நாடு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் தான். அவங்க அவங்க புள்ள நல்லா தான் இருக்கணும். இந்த தன்மை வந்துடணும். சுயநலம் அறவே கூடாது. அதீன் அந்நசீஹத் அறவம் தெரியாமல் சொல்வது இஸ்லாம். சுயநலத்தின் அடிப்படையில் நடக்காதே, நான் தப்பிச்சா போதும், நான் லாபம் அடைந்தால் போதும், மற்றவங்க என்ன கேடு கேட்டாலும் எனக்கு என்ன இருக்குது, வீணாக போகிறான் நல்லதாக போகிறான். அத்தீன் வன் நசீஹா லில்லாஹி வலி ரசூலிஹி வலி அயிம்மத்தில் முஸ்லிமீன் வ ஆம்மத்திஹிம். அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு, முஸ்லிம்களுடைய தலைவர்களுக்கு, முஸ்லீம் பொதுமக்களுக்கு, ஒரு ஆள் பாக்கி இல்லை, தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்துருச்சு. அல்லாஹுக்கு நல்லது நாடுறதுன்னா என்ன? அல்லாஹ்வின் சட்டத்தின் பிரகாரம் நடப்பது, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வது. அவன் தான் ஹாலிக், அவன் தான் மாலிக், அவன் தான் ராசிக், அவனை மட்டும் வணங்குறது. சாப்பாடு கொடுக்குறது ஒருத்தவன், காசு கொடுக்குறது ஒருத்தவன், வணங்குறது ஒருத்தவன். எவ்வளோ கெடுக்கிட்ட நிலை இது. அல்லாஹை புறக்கணிச்சிட்டு. வகௌலிஹி தஆலா இதா நஸஹு லில்லாஹி வ ரசூலிஹி. சூரத் தௌபால இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் ரசூல் விஷயத்திலும் தூய்மையான முறையில் நல்ல எண்ணம் வைக்க வேண்டும். இந்த தர்ஜுமாவில் அந்நசீஹத்து லில்லாஹி வலி ரசூலிஹி வலி அயிம்மத்துல் முஸ்லிமீன் என்கிற ஹதீஸை போய் தலைப்பாக போட்டிருக்கிறார்.
ஹதீஸாக கொண்டு வரல, ஆதாரமாக கொண்டு வரல. தர்ஜுமத்துல் பாபுடைய ஒரு ஜுசுவாக ஆக்கியிருக்கிறார். அவருடைய இதன் பிரகாரம் இந்த ஹதீஸு சஹீவுடைய ஷரத்தில் இல்லை, சரியான ஹதீஸ் இது. இமாம் புகாரின்னு ஒரு உரைக்கல் வச்சிருக்கிறாரு, அந்த உரைக்கல்லில் தீட்டி பார்த்தா நம்ம கிதாபுக்கு உள்ளால ஆதாரத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஜுசுவாக்கிட்டார். தனக்கு தானே ஒரு சத்தம் உண்டாக்கிட்டு வேறு வழி இல்லாமல் சரி இங்கே ஜாயின் பண்ணிவிடுவோன்னு சொல்லி அதை பலப்படுத்துவதற்காக இந்த ஆயத்தையும் கொண்டு வந்தார். என் ஷரத்தின் பிரகாரம் இந்த ஹதீஸை சஹி பட்டியலில் ஆக்க முடியாது தான், ஆனால் ரொம்ப கரெக்ட் பாயிண்ட், 100க்கு 100 ரைட் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதான சஹூல் இல்லாஹி ரசூலிக்கு என்கிற ஆயத்தை என்ன செஞ்சிருக்கார், ஜாயின் பண்ணிருக்கிறார். நேரம் ஆயிடுச்சோ? சுப்ஹான் அல்லாஹி பிஹம்தி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்தி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த. இந்த பாடத்தை முடிச்சிடுவோம்னு நினச்சேன் இந்த ஹதீஸை. சரி, போங்க போங்க.